الله تعالى بركاته. ونعمد ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم في فضل بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். உயிரினும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ஷைத்தானோடு போராடுவோம். நம்ம வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து ஆரம்பிக்கும் போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் சொல்லி தான் ஆரம்பிக்கிறோம். அப்ப அல்லாஹ்விடத்துல சைத்தானை விட்டு நம்ம பாதுகாப்பு தேடி விட்டு தான் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யணும். அதுதான் சிறப்பாகும். இப்ப நம்ம சைத்தான் வந்து நம்மளை வந்து அதிகமாக இடங்கள்ல எல்லா விஷயங்களையும் நம்ம வழியெடுக்கக்கூடியவனாக இருக்கான். நம்மளுடைய எண்ணங்கள்ல அவன் வந்து முழுமையாகவே கலந்துதான் இருக்கான். அப்ப ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு அந்த மனிதர்களுடைய இரத்த நாளங்களையும் அந்த ஷைத்தான் வந்து ஊடுருவி கொண்டுதான் இருக்கான். அப்ப நம்மளுடைய எண்ணங்கள்ல தீய எண்ணங்களை நம்ம இடத்துல போட்டுட்டு தான் இருக்கான். அப்ப அதை வந்து நம்ம எப்படி முறையடிச்சு அதுல இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது சஃபியா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி தான் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு அறையில வந்து ஈத்திகாஃப் இருக்காங்க. ரமலானுடைய மாதத்துல கடைசி பத்துல அனைவருமே ஈத்திகாஃப் இருப்போம். அப்ப அவங்க இருவரும் வந்து ஈத்திகாஃப் இருக்கின்றாங்க. அந்த ஈத்திகாஃப் முடிந்த பிறகு அவங்க வந்து வெளியேறி வராங்க இருவர். அப்ப சஃபியா ரலியல்லாஹு அவர்கள் முன்னாடி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியேறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க பொறுமையா இருங்க, நானும் உங்க கூட வரேன், ரெண்டு பேரும் நம்ம இருவருமே வெளியேறுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சொல்லவும் அவங்க ரெண்டு பேருமே வெளியேறி வராங்க. ஈத்திகாஃப் முடிஞ்சு வெளியேறி வராங்க. அப்ப அந்த இரண்டு பேரையும் வந்து அங்கு வெளியேறி சென்றிருந்த அந்த இரண்டு சஹாப், அதாவது அன்சாரி தோழர்கள் வந்து இவங்க இரண்டு பேரையும் வந்து கூர்ந்து பார்க்கறாங்க. பார்த்துட்டு அவங்க அந்த இடத்த விட்டு நகர்ந்து சென்றுட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் இருவரையும் வந்து அழைத்து இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க என்னுடைய மனைவி சஃபியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஏன் அதை சொல்றாங்கன்னா, அந்த இரண்டு மனிதர்களும் அவர்களை வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்துல பாக்குறாங்க. இறை தூதர் அவர்கள் வேறொரு பெண்மணியோடு வராங்களா அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த எண்ணத்தை வந்து சைத்தான் வந்து அந்த அவங்க இரண்டு ஒரு மனிதனும் மனதிலையும் போட்டிருக்கான். அப்ப அந்த சைத்தான் வந்து எப்படியெல்லாம் வந்து மனிதர்களை வந்து வழிகெடுக்கக்கூடியவனா இருக்கான். அப்ப அந்த நேரத்துல நம்ம வந்து அல்லாஹ்விடத்துல நம்ம பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப அந்த மாதிரி கெட்ட எண்ணங்களை போடுறான் அப்படின்னு சொல்லி அதுல இருந்து நம்ம பாதுகாப்பு அதிகமா தேடணும். ஷைத்தானிடமிருந்து நம்ம அதிகமாக பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் தாலா வந்து குர்ஆன் திருமறையில் கூறுகின்றான், வகுல்லு லஈபத்தில் யகூலுல்லதி ஹிய அஹ்சனு இன்ன ஷைத்தான யன்ஸஹு பைனஹும் இன்ன ஷைத்தான கானல் கானல் இன்சானி அதுவும் முபீனா. முஹம்மதே, அழகியவற்றையே பேசுமாறு எனது அடியார்களுக்கு கூறுவீராக. ஷைத்தான் அவர்களிடையே பிளவை ஏற்படுத்துவான். ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்க எதிரியாக இருக்கின்றான். அப்ப நம்ம வந்து பகிரங்க எதிரியா ஷைத்தான் இருக்கான்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்ம அவனிடத்துல வந்து அதிகமா அல்லாஹ்விடத்துல அவனை விட்டு நம்ம பாதுகாப்பு தேடக்கூடியவனாக இருக்கணும். அல்லாஹ் வந்து சொர்க்கத்துல இருந்து ஷைத்தானை வெளியேற்றிய உடனே ஷைத்தான் வந்து ஒரு சபதம் இடுறான் அல்லாட்ட. என்னன்னா, நீ இந்த உலகத்தில் படைக்கக்கூடிய அனைத்து மனிதர்களையும் நான் கண்டிப்பாக வழிகெடுத்தே தீருவேன் அப்படின்னு ஷைத்தான் சொல்லிட்டு, ஈமான் கொண்ட முஃமின்களை தவிர அவங்கள என்னால் வழிகெடுக்க முடியாதுன்னு சொல்லி அவனே தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கான். அப்ப நம்ம வந்து முஃமின்களாகி நம்ம வந்து அதிகமா வந்து நல்ல அமல்கள்ல ஈடுபட்டோன்னு சொன்னா சைத்தான் இடத்துல இருந்து நம்ம பாதுகாப்பு தேடலாக இருக்கும். இப்ப சைத்தான் வந்து எதில் வந்து அதிகமா நம்ம வந்து வழிகெடுக்கிறான் ஃபர்ஸ்ட் எதுலன்னா கொள்கை விஷயத்துல. நம்ம வந்து கொள்கை என்ன, நம்ம வந்து அல்லாஹ் ஈமான் கொண்டிருக்கோம், ரசூலுல்லாஹ் ஈமான் கொண்டிருக்கோம், மவுத்து நமக்கு வந்து மவுத்திற்கு பிறகு கேள்வி கணக்கு இருக்கு, மவுத்திற்கு பிறகு உயிர் கொடுத்து எழுப்பக்கூடிய அந்த கொள்கை எல்லாம் இருக்கு. அப்ப இந்த கொள்கையில வந்து முதல்ல வந்து ஒரு மனிதனை வழிகெடுத்துட்டோன்னு சொன்னா அந்த மனிதன் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாம ஆயிரும். அப்ப முதல்ல வந்து அவன் வைக்கிற முதல் குறிய இந்த கொள்கை தான். அப்ப நம்ம அந்த கொள்கையில முதல் உறுதியா இருக்கணும். மனிதர்கள் நம்ம வந்து இந்த முழுமையா நம்ம நம்பி அந்த கொள்கையில உறுதியா இருந்துட்டோம்னு சொன்னா சைத்தானை வந்து நம்ம தோற்கடிக்க முடியும். நம்ம வந்து வெற்றி, மனிதர்கள் வந்து நம்ம வெற்றி அடைஞ்ச முடியும். அப்ப நம்ம உறுதியா அதுல வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அடுத்து வந்து தூக்கத்தின் மூலியமாகவும் சைத்தான் ஊடுருவான். எப்படின்னு சொன்னா, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், உங்கள ஒருவர் வந்து உறங்க செல்லும் பொழுது அந்த மனிதனுடைய பின்பகுதி, அந்த தலையில பின்பகுதியில 3 முடிச்சுக்களை போட்டுறான். நம்ம உறங்க போகும்போதே 3 முடிச்சுக்களை போட்டுறான். அதுல முதல் முடிச்சு வந்து நம்ம எப்படி வந்து அதுல, அதாவது முதல் முடிச்ச வந்து என்ன சொல்றான்னா, நீங்க வந்து இன்னும் தூங்குங்க, உங்களுக்கு இன்னும் நீண்ட நேரம் இருக்கு, நீங்க வந்து உறங்குங்க. அதாவது நம்ம நல்ல அமல்கள் செய்ய விடாம நம்மளை வந்து வழிகெடுக்கிறான். நீங்க வந்து இன்னும் தூங்குங்க, உங்களுக்கு இன்னும் அதிக நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய எண்ணத்துல வந்து கலக்கிறான். அப்ப அந்த எண்ணத்தை யாரு தோற்றுவிக்கிறான்னு சொன்னா இந்த ஷைத்தான் தான். அப்ப அந்த ஃபர்ஸ்ட் முடிச்ச நம்ம எப்படி அவிழ்க்கணும்னு சொன்னா, நம்ம வந்து அல்லாஹ் முதல்ல வந்து வாங்க சொன்னதும் அல்லாஹ் நினைவு கூர்ந்து எழுந்தணும். அப்ப முதல் முடிச்சு நம்மகிட்ட வந்து அவிழ்ந்துருது. இரண்டாவது முடிச்சு நம்ம வந்து ஒழு செய்யணும். ஒழு செஞ்சுட்டோம்னு சொன்னா இரண்டாவது முடிச்சு நம்மகிட்ட வந்து அவிழ்ந்து விடுது. மூன்றாவது முடிச்சு தொழுகையை வந்து நம்ம பேணுதலாக தொழுது விடணும். அப்ப இப்படி இந்த 3 முடிச்செல்லாம் நம்ம வந்து செய்யும்போது 3 முடிச்சும் நம்மகிட்ட இருந்து அவிழ்ந்துடுது. நம்ம அப்ப ஷைத்தான்ல இருந்து நம்ம வெற்றி பெற்றவர்களாக நம்ம ஆகிவிடுகிறோம். அடுத்து வந்து நம்ம அன்றைக்கு நம்ம அந்த ஃபஜர் தொழுகை தொழுதுட்டோம்னு சொன்னா நமக்கு அல்லாஹ் வந்து எல்லா சிறப்பான வாழ்வுகளையும் நமக்கு வந்து தந்துடுறான்.
அப்ப தொழுகையில வந்து இன்னும் வந்து நம்ம தொழுகையை தொழுகும் பொழுது அதுலயே நம்ம ஷைத்தான் வந்து நம்மளுடைய தீய எண்ணங்களை வந்து நம்மளோட கலக்குறான். எப்படி நம்ம வந்து தொழுகை நிற்கும் பொழுதுதான் நம்ம வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம், நம்ம வேலை பார்த்ததை ஃபுல்லா முடிச்சிட்டோமா, அடுப்பு எரியுதா, சமையல் முடிஞ்சிருச்சா, அடுப்பு அமர்த்தனமா இல்லையா அப்படின்னு சொல்லி பல நினைவுகள் வருது. வீட்டுல வேற என்ன இருக்கோ அந்த நினைவுகள்லாம் நம்ம தொழுதுல வந்து தக்பீர் கட்டிய உடனே தான் அந்த நினைவுகள்லாம் நமக்கு வந்து ஷைத்தான் நம்ம மனதில் போடுறான். அப்ப அந்த தொழுகையில நமக்கு வந்து அதிகமா கவன சிதறல் வந்து ஏற்படுகிறது. அப்ப அந்த எண்ணத்தை போடுறது யாரு அப்படின்னா ஷைத்தான் தான். அப்ப நம்மளோட எண்ணத்தை போடுறது அந்த ஷைத்தான் நம்ம அறிஞ்சு கொண்டு அப்ப அல்லாஹ்விடத்துல நம்ம அதுல இருந்து பாதுகாப்பை தேடணும். அப்ப அந்த தொழுகை நம்ம முதல்ல பேணுதலா தொழுது முடிச்சிட்டோம்னு சொன்னா அந்த தொழுகையில இருந்து அல்லாஹ் வந்து நம்மளுடைய சிறிய பாவங்களை வந்து மன்னிக்கிறான். அந்த தொழுகை நம்ம கரெக்டா தொழுதுட்டோம்னா அல்லாஹ் நம்மளுடைய சிறிய பாவங்களை மன்னிச்சிடான். அதுல நமக்கு வந்து சொர்க்கத்தையும் அல்லாஹ் கொடுத்துறான். அப்ப இந்த தொழுகை நம்ம பேணுதலா தொழு விடாம பண்ணிட்டோம்னு சொன்னா சைத்தான் வந்து அப்ப நமக்கு வந்து சொர்க்கம் கிடைக்காம அவன் பண்ணிடுறான். அப்ப நம்ம கரெக்டான முறையில தொழுதோம்னா நமக்கு இன்ஷால்லா கண்டிப்பா நமக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்ப வந்து மனிதர்கள் வந்து மிக கஷ்டமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு மனிதர் நமக்கு வந்து உபதேசம் செய்யும் போது அதை வந்து நம்மளால கேட்கவே முடியாது. அதை கேட்க நமக்கு வந்து கஷ்டமா தான் இருக்கும். அப்ப அந்த நல்லவர்களுடைய உபதேசத்தை கேட்டேன்னு சொன்னா நம்ம நல்ல வழியில சென்றோம்ல. அப்ப அந்த இடத்துல ஷைத்தான் வந்து என்ன பண்றான், நீங்க வந்து அதை கேட்க விடாம பண்றான் நம்மள. இப்ப நம்ம பயான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நானு, இப்ப இந்த இடத்துல நம்மள வந்து பயான் நல்ல விதமா கேட்க விடுறானா, அந்த இடத்துல ஷைத்தான் இருக்கான். அப்ப அந்த மனதுல நமக்கு வந்து அந்த கெட்ட எண்ணம் தோணும் பொழுது அப்ப இது ஷைத்தானுடைய வேலை தான். அப்ப நம்ம உடனே அல்லா இடத்துல பாதுகாப்பு தேடி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் சொல்லிட்டு நம்ம அந்த ஒரு நல்ல விஷயங்களை நம்ம கேட்கணும். இன்னும் வந்து வெள்ளிக்கிழமை ஜும்மா நாள்ல இமாம் வந்து பயான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம வந்து பேசக்கூடாது. யாருமே சில பேர் பேசுவாங்கல்ல, அப்ப நம்ம வந்து யாருமே பேசக்கூடாது. பேசாம இருந்தோம்னு சொன்னா நம்மளுடைய சிறிய பாவங்கள் வந்து அந்த இடத்துல அல்லாஹ் வந்து நம்ம பாவங்களை வந்து மன்னிக்கிறான். நீங்க வந்து பக்கத்துல நம்ம அருகில வந்து அமர்ந்திருக்க மனிதர் வந்து பேசிக்கிட்டு இருந்தா கூட அவங்கள்ட்ட கூட நீங்க வந்து பேசாதீங்க, அமைதியா இருங்க நம்ம சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா கூட நீங்க வந்து ஒரு வீண் பேச்சு பேசுற மாதிரி ஆயிரும். அதனால நீங்க வந்து அமைதியாவே இருங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப இதனால அமைதியா இருந்தீங்கன்னா உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் வந்து மன்னிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் வந்து நம்மளுடைய செல்வம் வந்து நம்மகிட்ட அதிகமா இருக்கு, அந்த செல்வத்தால வந்து நம்ம வந்து அதிகமா தான தர்மம் செய்யலாம். ஆனா நம்ம செல்வம், அந்த செல்வம் வந்து நம்ம வந்து தான தர்மம் செய்யும் போது நம்மகிட்ட இருக்கிற செல்வம் குறைஞ்சிருமோ, நம்ம வந்து ஏழ்மை ஆயிருவோமோ, நம்ம வந்து வறுமை நிலைக்கு தள்ளப்படுவோமோன்னு சொல்லி அந்த ஒரு எண்ணம் வந்து நம்மகிட்ட வருது. அப்ப அந்த எண்ணம் யார் ஏற்படுத்துறா? அதுவும் ஷைத்தானோட வேலை தான். நம்ம வந்து செல்வத்தை வந்து தான தர்மம் செய்வதால நம்மளோட செல்வம் வந்து என்னைக்குமே குறைய போறதில்லை. நம்மளுடைய செல்வங்களும் அதிகமாக தான் ஆகும். அல்லாஹ் நம்மளுடைய செல்வத்துல பரக்கத் செய்யத்தான் போறான். அப்ப நீங்க வந்து அந்த இடத்துல வந்து நீங்க அந்த ஷைத்தானுடைய எண்ணத்துக்கு நீங்க அடிபணியாம அதுல இருந்து நீங்க வெற்றி பெற்று அதிகமான தான தர்மங்களும் சதக்காவும் நீங்க அதிகமாக செய்யணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்னும் வந்து நம்மள்ட்ட வந்து கெட்ட எண்ணங்கள், தீய எண்ணங்களையும் அந்த மானக்கேடான எண்ணங்களையும் அல்லாஹ் ஏற்படுத்துறான். ஒரு பெண் இருக்கா, அந்த பெண் வந்து நல்ல விதமாக தான் இருப்பான். ஆனால் அவ இடத்துல சில நேரங்களில் வெளியே போகும்போது சில நேரங்களில் வந்து ஒரு மனதில் இப்போ வந்து ஒருத்தவங்க உடைய மாற்று மதம் இல்லை மற்ற மதங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு அரைகுறை ஆடைகள் அணிகிறாங்க, அதை பார்த்துட்டு இப்போ நம்மளும் அந்த மாதிரி ஏன் அணியக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. அப்போ அது சைத்தானோட வேலை தான். அந்த இடத்துல அது வந்து சைத்தானோட வேலை தான். அதுலேருந்து நம்ம மீண்டு வந்துடணும்னு சொல்லி எல்லா இடத்துல பாதுகாப்பு தேடணும். நம்ம நேர்மையான வழியில நம்ம நடக்கணும். இன்ஷா அல்லாஹ் ஷைத்தானுடைய தீண்டுதல இருந்து நம்மை பாதுகாத்து மறுமையில வந்து வெற்றி பெற்ற கூட்டத்தாரோடு அல்லாஹ் நம்மையும் நம்மளுடைய அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.